Nee Naan Kaadhal சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே அபிக்கும் விக்னேஷ்க்கும் திருமணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஃபேமிலியுமே இப்போ முடிவு பண்ணிடுறாங்க. அபியோட அப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை விக்னேஷை ரொம்பவுமே பிடிச்சி போகுது. ஸோ உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது யாருக்கு அதிர்ச்சியாக இருக்கோ இல்லையோ, நம்ம ராகவுக்கு பயங்கரமான அதிர்ச்சியாக இருக்குது. ஸோ இப்போ எல்லாருமே பொண்ணு பார்த்துட்டு போகிறாங்க இல்லையா? அப்போ நம்ம ராகவ் வந்து பார்த்திங்கன்னா கார் சாவியை வேணும்னே வீட்டில் விட்டுருப்பாப்புல. நம்ம இன்னைய எபிசோட்லேயே பார்த்துருப்போம், ஒரு இடத்துல போயிட்டு கார் சாவியை வச்சுருப்பாப்புல. அதை எடுக்க வர்ற சாக்கில் அபிக்கிட்ட பேசுகிறாங்க. அன்னைக்கு கேட்கும் பொழுது எனக்கு வந்து கல்யாணத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, விக்னேஷை பிடிக்கல அப்படின்னு சொன்னேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓகேன்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி ராகவ் கேட்கும் பொழுது, நான் என்ன உங்களை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பொண்ணு பார்க்க யாருன்னு கேட்டிங்களே, அது மாதிரி என்னால் கேட்க முடியுமா, எங்கள் அப்பாவை ஏற்று நான் எப்படி பேச முடியும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அபி சொல்கிறாங்க. இதை கேட்குற ராகவோட பதில் என்னவா இருக்கும்? பிடிக்கலனா பிடிக்கலன்னு தானே சொல்லணும், எதுக்காக வந்து நீ வந்து சொல்லலை அப்படிங்கிற மாதிரி துருவி துருவி விஷயத்தை கேட்க போகிறாங்க நம்ம ராகவ். ஸோ ராகவ் மனசில் அபி ஃபுல்லாகவே வந்துட்டாங்க. ஆனால் அதை ஏன் இன்னும் வெளிப்படுத்தாமல் இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் தெரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம்.